இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 58,000 பேர் பாம்பு கடிச்சா அது விஷப்பாம்பா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனால் சில பாம்புகள் வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், சில பாம்புகள் வந்து பிளட், அந்த ஹீமோடாக்சிக் snakes அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வந்து ரத்த உறைதல் தன்மையை பாதிக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் நம்மளோட சேர்ந்து நிறைய ஜீவராசிகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா பாம்பு. பாம்பு வந்து நம்ம லைஃபோட எப்படிலாம் ட்ராவல் ஆகிட்டுருக்கு அப்படின்றத யோசித்து பார்த்தோம்னா, ஆதி காலத்துலேருந்தே சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், எல்லா யுகத்துலேயுமே பாம்போட ரோல் இருக்குது. பாற்கடலை களையும் போது தேவர்கள் வந்து வாசுகி பாம்பு, சிவபெருமான் கழுத்தில் இருக்க பாம்புக்கு பேர் வாசுகி. வாசுகி பாம்பை வந்து கயிறாகவும் மந்திரமலையை மத்தாவும் யூஸ் பண்ணி தான் பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்படி கடையும் போது ரொம்ப நேரம் கடைஞ்சிட்டு இருந்ததுனால அந்த வாசுகி பாம்பு டயர்டாகி விஷத்தை கக்கிடுச்சு. அந்த விஷத்தை சிவபெருமான் குடிச்சு கழுத்தில் நிற்கிறனால தான் அந்த கழுத்து வந்து நீல நிறமாக மாறுச்சு. அதனால சிவனுக்கு வந்து நீலகண்டன் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புராண கதைகளை படிச்சிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதிகாசங்களில் பார்த்திங்கன்னா ராமாயணத்திலே வந்து காளிங்கா நாகம் வந்து யமுனை நதிக்கரையில் கொஞ்சம் பயன்பாடு வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதனால் அங்கே மனிதர்கள் யாரும் அந்த நதிக்கரைக்கு போக முடியல அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து கிருஷ்ணருக்கு ரீச் ஆகி கிருஷ்ணர் போய் அந்த காளிங்க நாகம் மேலே காலை பதிச்சோன்னே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யமுனை நதியிலேருந்து வெளியாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் யமுனை நதியை வந்து நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கத்துலேயுமே ரங்கநாதர் வந்து சயன கோலத்தில் இருக்கிறாரு. எது மேலே படுத்திருக்காருன்னா ஆதிசேஷன் மேலே தான் படுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி பாம்பை வந்து இப்போ கலியுகத்துலேயுமே வந்து நம்ம பாம்பை வந்து ஒரு தெய்வமான ஸ்ரீ நாகநாதர், நாக தெய்வங்கள், தேவதைகள் இந்த மாதிரி வழிபடுறோம். ஸோ இந்த பாம்பு வந்து நம்மளோட ட்ராவலாகி ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. இது நம்ம வந்து தோட்டம் துறவுல இருந்த விஷயம். அது வந்து நம்ம இப்போ அந்த தோட்டத்தெல்லாம் வீடாக மாற்றிட்டோம். அப்போ நம்ம வந்து அதுக்கு ஏதாவது பண்ணிடுவோமோ, அதை கொன்னுடுவோமோ, ஏதாவது தீங்கு செஞ்சிருவோமோன்னு நினச்சி ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனில் நம்மளை பார்த்தோன்னே அது சம்டைம்ஸ் கடிச்சிருது. அதனால் இந்த பதிவில் பாம்பு கடி பற்றி உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 58,000 பேர் பாம்பு கடினால உயிரிழப்பே வருது. நிறைய பேரை பாம்பு கடிக்குது. எல்லா கடியும் வந்து விஷக்கடின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த பாம்பு கடியில் 58,000 பேர் உயிரிழக்கிறாங்க. அப்போ அந்த பாம்பு கடி பற்றிய ஒரு அவேர்னஸ் நமக்கு வேணும். என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, பாம்பு கடிச்சா அது விஷப்பாம்பா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம் பற்றி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, இப்போ வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாம்பு கடிச்சோன்னே பாம்பு அடித்து கையோடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3200 பாம்பு வகைகள் இருக்குது. அதில் 600 பாம்புகள் தான் விஷத்தன்மை கொண்டிருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 230 வகையான பாம்புகள் இருக்குது. அதில் 50 வகைகள் தான் நச்சுத்தன்மையுடைய பாம்புகள்னு பிரிச்சிருக்காங்க. இந்த 50 வகையான பாம்புகள் நம்மளை கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கடியும் விஷக்கடி கிடையாது. இப்போ அது எங்கேயாவது வந்து அந்த விஷத்தை உமிழ்ந்துட்டு வந்திருந்துச்சு அப்படின்னா நம்மளை கடிக்கும்போது அதை ட்ரை பைட்டுன்னு தான் சொல்லுவோம். அதில் விஷத்தன்மை வராது. இப்படி நம்ம வந்து பாம்பு கடிச்சாலே என்ன ஆகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பயந்துக்கிறோம். பாம்பு கடினால சாகிறத விட பயத்தால் சாகிறவங்க தான் ஜாஸ்தி. பாம்புன்னாவில நமக்கு நிறைய பழமொழிகள் தெரியும். பாம்பை பார்த்தா படையை நடுங்கும்போம், பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு எனக்கும்போம், பாம்பின் கால் பாம்பறியும். இந்த மாதிரி பாம்பு வந்து கடித்த உடனே நம்ம பயந்து தான் வந்து ரொம்ப பாதிப்புகள் வருது. பிபி குறையிறது, வாந்தி எடுக்கிறது, வேர்த்து கொட்டுறது, சம்டைம்ஸ் பிபி அதிகமாகும், பய உணர்வு வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பய உணர்வை ஸ்டெபிளைஸ் பண்ணணும். அப்போ நம்ம நமக்குள்ளே என்ன சொல்லணும்னா, பாம்பு கடித்தாலே அது விஷக்கடின்னு அர்த்தம் கிடையாது. 230 வகையான பாம்புகள் இந்தியாவில் இருக்குது. அதில் 50 வகையான பாம்புகள் தான் விஷத்தன்மை இருக்குது. அந்த 50 பாம்புமே கடிக்கும்போது எல்லா கடியுமே விஷக்கடி கிடையாது அப்படின்றத நம்ம மனசுக்கு சொல்லிட்டு, ஓகே இது வந்து ட்ரை பைட்டாக இருக்கும், நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்றத நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். சரி, இப்போ பாம்பு கடிச்சோன்னே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பாம்பை தேடி அடித்து அதை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து அது விஷத்தன்மை உள்ள பாம்பா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிப்போம். ஹோல் பிளட் கிளாட்டிங் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சில பாம்புகள் வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், சில பாம்புகள் வந்து பிளட் அந்த ஹீமோடாக்சிக் snakes அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வந்து ரத்த உறைதல் தன்மையை பாதிக்கும், அதனால கிட்னி பாதிப்பு வரலாம். ஸோ இந்த மாதிரி பாம்பு நச்சுத்தன்மையான பாம்புகளை 2 வெரைட்டியாக பிரிக்கிறோம். இப்போ 4 வகையான பாம்புகள் வந்து நச்சுத்தன்மையுடைய பாம்புகள் வந்து கடிக்கிறது தான் காமன் இந்தியாவில், அதுவும் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில். என்னென்ன பாம்புன்னு பார்த்தீங்கன்னா கட்டு விரியன், கண்ணாடி விரியன், நாகப்பாம்பு, சுருட்டை விரியன், இது 4 தான் ரொம்ப காமன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுருட்டை பாம்பும் கண்ணாடி விரியனும் வந்து ஹீமோடாக்சிக்னு சொல்லுவோம். அதாவது உறைதல் தன்மையை தடுத்துரும். அப்போ என்ன ஆகும்னா அந்த கடிச்ச இடத்துல இருந்து ரத்தம் போகிறது, அங்கங்கே பாடியில் எங்கேயாவது ப்ளீடிங் ஆகிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் வரும். அதே வந்து கோப்ரா கிரைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கோப்ரா வந்து எஸ்பெஷலி ஒன்லி நியூரோடாக்சிக். அதாவது என்னென்னா கண்ணு மூட ஆரம்பிச்சிரும், கையை தூக்க முடியாது, காலை அசைக்க முடியாது, ஒரு கம்ப்ளீட் பேரலைசஸ்க்கு போயிடுவாங்க. இது வந்து நாகப்பாம்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரைட்டில் வந்து ரெண்டுமே வரும். சில snake biteல வந்து நியூரோடாக்சிக்காக இருக்கும், சில snake biteல வந்து ஹீமோடாக்சிக்காக இருக்கும். அதாவது என்ன பண்ணுன்னா நம்ம வந்து கண்ணு மூடுறது, கண்ணு ரெட்டையாக தெரிகிறது, கை கால் செயலிழந்து போகிறதும் வரலாம், ரத்தம் உறைதலும் வரலாம். ஸோ இந்த மாதிரி பாம்போட வெரைட்டியை நம்ம பிரிக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் அப்படின்றத டிசைட் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த பாம்பு கடித்தா என்ன மாதிரியான அறிகுறிகள் வரும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.